Thai Matham இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தை மாத பிறப்பு பன்னிரெண்டு ராசிகளில் ஆறாம் ராசின்னு சொல்லக்கூடிய கன்னி ராசிக்கு எப்படி இருக்க போகுது? கன்னி ராசின்னு சொல்லும்போது பார்த்திங்கன்னா எல்லா ராசிக்கும் சிம்பிளான வடிவங்களாக இருக்குங்க. இந்த கன்னி ராசியில் மட்டும் ஒரு கன்னிப்பெண் கையில் வந்து நெற்கதிரும் வச்சுருப்பா, ஒரு கையில் விளக்கு வச்சுருப்பா, போட்டில் பயணிக்கிற மாதிரி இருக்கும். அந்த போட்டில் சின்ன ஓட்டையும் இருக்கும். ஒரு பரிமாணத்தையும் சொல்லும், ஒரு கண்டத்தையும் சொல்லும், ஒரு வெளிச்சத்தையும் சொல்லும், ஒரு வளர்ச்சியையும் சொல்லும். கன்னிப்பெண் சொல்லக்கூடிய ஒரு தூய்மையையும் சொல்லக்கூடிய ராசி கன்னி ராசி. அந்த காட்சியை பார்க்கும்போதே அவ்வளோ விஷயங்கள் இருக்குங்க. அறிவு சார்ந்தவர்கள், அறிவாளிகள், ஞானிகள், எந்த ஒரு விஷயத்துக்கும் ஆதாரத்தோடு பேசக்கூடியவர்கள் கன்னிராசி. கன்னி ராசிக்கு உண்டான அதிபதி புதன் பகவான். சரி, இந்த கன்னி ராசின்னு சொல்லும் போதே அஷ்டம ச கண்ட சனி அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லி வச்சுருக்காங்க. இந்த சனி பகவான் அப்படின்னு சொல்லும் போது ச கன்னி ராசி துலா ராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் தான் யோகாதிபதி. அந்த யோகாதிபதி சமசப்தமஸ்தானத்தில் அமர்ந்து பார்க்குறது நிறைய விஷயங்களை சேஞ்சஸ் ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு ஆரோக்கிய பிரச்சனையை நீங்கள் எடுத்தாலும் பெரிய நோய் மாதிரி தெரியுங்க. ஆனால் அதோட வீரியத்தையோ இல்லை எங்கே இருக்குது பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா சின்ன பிரச்சனை, இதை சாப்பிட்டா சரியாயிடும் அப்படின்னு சப்புன்னு முடிச்சு கொடுத்துரும். ஆனால் அதோட பயம் இருக்குது பாருங்கள், பெருசாக ஒரு மாதம் வரைக்கும் இல்லை பத்து நாள் வரைக்கும் அந்த பிரச்சனையை கொடுத்துட்ருக்கோம். சாதாரண இந்த இது விஷயம் முடிச்சானா இது முடிஞ்சு போச்சு, இதுக்கு எவ்வளோ பயந்தோம் அப்படின்றது தான் சனி வந்து பயம்புத்தும். சரி, அப்போது இந்த மாதம் பிறக்கும்போது கன்னிராசி நேயர்களுக்கு நிறைய மாற்றங்கள் நிறைந்ததாக இருக்க போது, புதிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க போது, சில இடங்களில் விரோதங்களை ஏற்படுத்தி கொடுக்க போது, சின்ன வருமானங்கள் தடைப்பட்டாலும் உங்கள் கைக்கு வேண்டிய செலவுகளை ஏற் வர வச்சு கொடுக்க போது, குடும்பத்தோட நிதானித்து பயணிக்கக்கூடிய காலகட்டங்களாக இருக்க போது, அதாவது பசில் மாதிரி எல்லாம் ஒரு ஒரு இடத்துல, ஆனால் கொஞ்சம் லூஸ் விட்டு இருக்காங்க, எந்த நேரம் வேணால் பிச்சுக்கிட்டு போயிடலாம், அந்த மாதிரி இருக்கிறத இந்த கன்னிராசின்ற ஒருத்தவங்க விடாப்புடியாக பிடிச்சிருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போது, எந்த ஒரு இடத்துல பேசும்போதும் நிதானித்து அறிவுபூர்வமாக பேசினாலும் இந்த மாதம் ஆறாம் இடத்துல ராகுவுடைய தாக்கங்கள் அதிகமாக இருக்கிறதுனால விரக்தியான பேச்சுகள், கேதுவுடைய பார்வை தனஸ்தானத்தில் இருக்கிறதுனால விரக்தியான பேச்சுகள், வெட்டி விடும் மாதிரியான பேச்சுகளை ஏற்படுத்தி கொடுக்க போது கொஞ்சம் யோசித்து பழகிறது சிறப்புகள், பேச்சுக்களை சிறப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். சிறுதூர முயற்சிகள் வெற்றிகளை ஏற்படுத்தி கொடுக்க போது, ஆன்மீக வழிபாடுகள் எண்ணங்கள் மேலோங்கி கொடுக்க போது, தர்ம சிந்தனைகள் அதிகரித்து கொடுக்கக்கூடியதாக இருக்க போது. நான்காம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா செவ்வாய் பகவான் அமர்ந்திருக்கிறது ஒரு சொத்து யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்க போது. இல்லை ரொம்ப நாளாக ஒரு சொத்து விற்க முடியல, அது விற்றுட்டா நிறைய பிரச்சனைகள் சால்வ் ஆகும் அப்படின்னு காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல செய்தி கூடிய காலகட்டமாக இதை ஏற்படுத்தி தரப்போகுது. கூட வந்து பார்த்திங்கன்னா இந்த குருவும் புதனும் பரிவர்த்தனையாகி அமர்வது மதிப்பு, மரியாதை, கௌரவத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. முட்டி ஆரோக்கியம் பேசும்போது இடுப்புலேருந்து பெருவிரல் வரைக்கும், கால் பெருவிரல் வரைக்கும் பிரச்சனைகள், நரம்பு சார்ந்த பிரச்சனைகள், உட்கார முடிகிறதே கஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கறது, இடுப்பு தண்டுவாடம் சொல்லக்கூடிய அந்த எலும்புகளுடைய வலிகள், பிரச்சனைகள், மூட்டு வலி ஆஸ் யூஷுவலாக இருந்தாலும் இந்த இடுப்பு எலும்பு வந்து ரொம்ப அதிக சத்து குறைபாடுகளாக இருக்கிறது. அது குழந்தையிலேருந்தும் சரி, ஒரு வயசு குழந்தையா இருந்தால் கூட நம்ம என்ன செய்வாங்க, குழந்தை வந்து சரியாக நடக்கலை, வலு இல்லைன்னா அந்த ஆற்று மண்ணோ இல்லை கடல் மண்ணுலையோ நிற்க வச்சு நல்லா இந்த அரிசி கழிஞ்ச தண்ணியெல்லாம் ஊற்றுவாங்க, அது வந்து கால் வலு பெறும்ன்ட்டு. ஆனால் இந்த நாற்பது வயசுலேருந்து எண்பது வயசுக்குள்ளே இருக்கக்கூடியவங்களுக்கு அந்த இடுப்பு தண்டுவாடம் பிரச்சனைகளை ஏற்படுத்திக்கும். நிறைய பேர் முட்டி அறுவை சிகிச்சைக்கெல்லாம் டாக்டர் எழுதி கொடுக்குற மாதிரியான சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்க போது. எவ்வளோ பெரிய விஷயத்தையும் தைரியமாக ஃபேஸ் பண்ணக்கூடியவங்க கன்னிராசி நேயர்கள். கொஞ்சம் நிதானித்து மெதுவாக ஒரு வாக்கிங்கோ ஒரு எக்ஸசைஸோ, முதல் விஷயமாக மெடிடேஷன் உங்களோட உடலை சீர்படுத்தி கொடுக்கக்கூடியதை ஏற்படுத்தி கொடுக்கும். சரி, ஆறாம் இடத்துல ராகு நோய் இவ்வளோ பிரச்சனையை கொடுத்தாலும் அந்த ராகு சதய நட்சத்திரத்தில் பயணிக்கிறதுனால கண்டிப்பாக ஒரு விரோதத்தை சந்திக்கக்கூடியது. கொடுத்த வாக்காக இருந்தாலும் சரி, வாங்கின பொருளை திரும்ப கொடுக்க முடியாமல் ஏற்படக்கூடிய அவமானங்களாக இருந்தாலும் சரி, இந்த ராகு மறக்க முடியாத ஒரு வடுவை ஏற்படுத்துறதுக்கு காத்துட்ருக்கறனால எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நிதானமாக பேசி ஹேண்டில் பண்ணிக்கிறது சிறப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். பணம் கொடுக்க முடியல அப்படின்னா முன்கூட்டியே போய் சொல்லி அந்த விஷயத்தை சாந்தப்படுத்தி வச்சுக்கிறது சிறப்புகளாக இருக்கும். இதே வந்து பார்த்திங்கன்னா இந்த டீனேஜில் இருக்கக்கூடியவங்க, அதே நேரத்தில் யூனிஃபார்ம் போட்ட உத்தியோகம் பார்த்துட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு சில பஞ்சாயத்து வழக்குகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக இருக்கிறதுனால கொஞ்சம் நிதானமாக இருக்கிறது நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். போன மாதத்தை விட இந்த மாதம் நான் அதிகமாக செலவு பண்ணிட்டேன் அப்படின்னு வருத்தப்படக்கூடியவங்க கன்னிராசி நேயர்கள். திருமண பேச்சுவார்த்தைகள் கண்டிப்பாக இந்த மாதம் தவிர்க்கிறது நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். இல்லறத்தில் இருந்துட்டு வரவங்க ஆரோக்கிய சார்ந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, வருமானம் சார்ந்த பிரச்சனையினாலும் ஒருத்தருக்கு ஒருத்தருக்குள்ள பிரிவினையும் அதே சமயம் மனஸ்தாபமும் ஏற்படுத்தி கொடுக்க வாய்ப்பு இருக்கிறதுனால எவ்வளோ தூரம் நிதானமாக போகிறீங்களோ நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே நேரத்தில் கூடுதலாக ஒரு உத்தியோகமோ இல்லை பார்ட் டைம் ஜாபோ அதற்கான வாய்ப்புகளையும் நன்மையை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. சரி, திடீர் பயணங்கள் வெற்றியை ஏற்படுத்தி கொடுத்தாலும் பயணத்தில் நிதானித்து பயணிக்கிறது சிறப்பாக இருக்கும். செல்ஃப் டிரைவிங்கை அவாய்ட் பண்ணுங்கள். முக்கியமானது வந்து ரொம்ப தூர பயணம் அப்படின்னா கம்ஃபர்ட் ஜோனில் போகிறது அவசரங்க. நான் உட்காந்துக்கிட்டே போகிறேன், நின்றுக்கிட்டே போகிறேன், அதோட விளைவுகள் பத்து நாளைக்கு உடம்பு அடிச்சு போட்ட மாதிரி இருக்கும். அதில் நிதானிச்சுக்கிறது நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்தபடியாக திருமண பேச்சுவார்த்தைகள் நிதானம் வேணும்னு சொல்லிட்டோம். சொந்த தொழிலில் அனுகூல வெற்றியை சந்திக்கக்கூடிய ராசி கன்னி ராசி. இவ்வளோ சுத்து கட்டி பிரச்சனைகள் இருந்தாலும் உங்களோட தொழில் சீராக செல்லக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. புதிய யுக்திகளை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. ஒரு சில கணக்கு வழக்குகள் பிரச்சனையை கொடுத்தது சுமூகமாக மாற்றி கொடுக்க போகுது. லேபர்ஸ்கள் மூலியமாக ஆதாயமும் ஏற்படுத்தி கொடுக்க போகுது. அது தினக்கூலியாக செய்கிறவங்களா இருந்தாலும் சரி, ஸோ பூக்கடை வச்சுருக்கேன் அப்படின்னு சொன்னாலும் சரி, உ உணவகம் சார்ந்த தொழில் செய்கிறவங்களா இருந்தாலும் சரி, இயந்திரங்களை வச்சு டெக்ஸ்டைல்ஸு பேக்கெட் பொருட்கள் செய்கிறவங்களுக்கு இந்த மாதம் அனுகூல வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. அதே போல் லாபஸ்தானங்கள் நிறைய விஷயங்கள் ஏற்படுத்தி தருது. ஆனாலும் அடுத்து அடுத்துன்னு வேறு விஷயத்துக்கு பாயாமல் ஒரே விஷயத்தில் வருமானத்தை பார்த்து அதை சேவ் பண்ணி வச்சுக்கிறது சிறப்புகளாக இருக்கும். புதிய கூடுதலான பார்ட் டைம் ஜாப் வெற்றி ஏற்படுத்தி கொடுத்தாலும் பார்ட் டைம் தொழிலை நான் தொடங்குறேன் அப்படின்னா கொஞ்சம் நிதானித்து செல்ல வேண்டியது. முக்கியமான விஷயம் தூக்கம். இந்த தூக்கம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கனாக்கா மீன ராசிக்கும் மிதுன ராசிக்கும் கன்னி ராசிக்கும் ரொம்ப பிரச்சனையாக இருக்குங்க. நைட்டு தூங்கும்போது ஒரு கிளாஸ் பாலில் கொஞ்சம் மஞ்சள் தூள், நாட்டு சக்கரை போட்டு பூஜை ரூமில் வச்சுட்டு குடிங்க. மெடிடேஷன் வந்து உங்களோட பின்மண்டையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை குறைச்சி கொடுக்கும். மேலும் இந்த மாதம் வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்க நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடு ஐயனார். அருவா ஏந்தி உட்கார்ந்துருக்கக்கூடிய ஐயனார் ஊர் எல்லையில் இருப்பாங்க, எல்லா இடத்துலையும் இருக்காங்க. இந்த ஐயனாரை போய் பார்த்து மனசார வழிபாடு செஞ்சு கற்பூரம் ஏற்றி கும்பிட்டுட்டு வாங்க. இந்த சனியினாலையும் ராகுனாலையும் இருக்கக்கூடிய கொடைச்சல்கள் பிரச்சனைகள் நீக்கி வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த மாதம் ஒற்று உங்களுக்கான வெற்றிக்கான எண் ரெண்டு, வெற்றிக்கான வண்ணம் ஸ்கை ப்ளூ கலர் வண்ணம். நன்றி.